வணக்கம். தமிழ்நாட்டுல இப்போ ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் நாம இப்போ விளக்கமா பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். சரி, முதல்ல ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க இல்ல உங்க குடும்பத்துல யாராவது எப்பவாவது தங்க நகை கடன் வாங்கின அனுபவம் இருக்கா? அப்படி வாங்கியிருந்தீங்கன்னா, இல்லனா உங்க தெரிஞ்சவங்க யாராவது வாங்கியிருந்தா, அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நல்ல செய்தி காத்துன்னு இருக்கு. சோ நகைக்கடன் இது உண்மையிலேயே ஒரு நல்ல செய்தியா? ஏன் இந்த விஷயம் திடீர்னு இவ்ளோ பெரிய அரசியல் நியூஸ் ஆச்சு? பாருங்க, எலெக்ஷன் இன்னும் கொஞ்சம் மாசத்துல வரப்போகுது. அதனால இந்த நகைக்கடன் சம்பந்தமா ஒரு பெரிய அறிவிப்பு வரலான்னு எல்லாரும் எதிர்பார்க்கறாங்க. இப்போ கிடைக்கிற தகவல் படி பாத்தீங்கன்னா, ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்க்கட்சியா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வாக்காளர்களை கவர இத ஒரு முக்கியமான பிளானா வச்சிருக்காங்க. ஆனா இந்த அரசியல் கணக்கெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி முதல்ல நாம ஒன்னு புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த நகைக்கடன் பல குடும்பங்களுக்கு வெறும் பணம் மட்டும் இல்ல, அவங்களோட உயிர்நாடியா இருக்குன்னு பார்க்கலாம். தங்கம் விலை ஏற ஏற அதோட மதிப்பும் ஏறிடுச்சு இல்லையா? அதனால அது ஒரு முக்கியமான ஃபைனான்சியல் டூலா மாறிடுச்சு. உதாரணத்துக்கு ஒரு சவரன் தங்கத்துக்கு கிட்டத்தட்ட அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் லோன் கிடைக்குது. யோசிச்சு பாருங்க, ஒரு அவசரத்துக்கு இது எவ்ளோ பெரிய உதவியா இருக்கும்னு. திடீர்னு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, இல்ல பிள்ளைங்களோட படிப்பு செலவு, விவசாயத்துக்கு பணம் தேவைப்படுது, இல்லனா வீட்ல ஒரு கல்யாணம், இந்த மாதிரி சமயத்துல நடுத்தர குடும்பங்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஏழை மக்களுக்கும் இந்த நகை கடன் தான் பெரிய அளவுல கை கொடுக்குது. அதனால தான் வட்டி கம்மி, ரூல்ஸ்லாம் ரொம்ப சிம்பிளா இருக்கிறதால நிறைய பேரு கூட்டுறவு வங்கிகளுக்கு தான் போறாங்க. இதனால கவர்மெண்ட் எந்த ஒரு தள்ளுபடி திட்டம் கொண்டு வந்தாலும் அதோட மையமா இருக்கிறது இந்த கூட்டுறவு வங்கிகள் தான். சரி, இப்போ இந்த தனிப்பட்ட தேவை எப்படி ஒரு பெரிய அரசியல் விளையாட்டா மாறுதுன்னு பாப்போமா? வாங்க, அடுத்த பகுதிக்கு போலாம். பாருங்க, இது ஒன்னும் புது ஐடியா இல்ல. போன சட்டமன்ற தேர்தல்லே இத நம்ம பார்த்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக அஞ்சு சவரன் வரைக்கும் நகைக்கடன் தள்ளுபடின்னு அறிவிச்சாங்க. இப்போ மறுபடியும் எலெக்ஷன் வருது, அதே ஃபார்முலா மறுபடியும் கையில எடுக்கப்படுது. போன தடவை செஞ்ச தள்ளுபடியோட மொத்த மதிப்பு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய். இது கவர்மெண்ட்டுக்கு பெரிய செலவுதான், சந்தேகமே இல்ல. ஆனா லட்சக்கணக்கான குடும்பங்களுக்கு இது பெரிய உதவியா இருந்துச்சு. அதனால இது ஒரு பவர்ஃபுல் அரசியல் ஸ்டெப்பா மாறிடுச்சு. இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இது ஒரு கட்சி மட்டும் யோசிக்கிற ஐடியா இல்ல. ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்க்கட்சியா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே இதுதான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வாக்குறுதியா இருக்குதுன்னு சொல்றாங்க. ஓகே, ரெண்டு பக்கமும் ஒரே விஷயத்த பத்தி யோசிக்கும்போது அப்போ அடுத்து வரப்போற இந்த தள்ளுபடி எப்படி இருக்கும்? அதோட டீட்டெயில்ஸ் என்னவா இருக்கும்? இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, போன தடவை அஞ்சு சவரன் வரைக்கும் தள்ளுபடி பண்ணாங்க. ஆனா இப்போ பேசப்படுறது என்னன்னா ரெண்டு சவரன் வரைக்கும் தான் இருக்கலாம்னு சொல்றாங்க. சோ போன தடவையை விட இது கொஞ்சம் கம்மி தான். இது வெறும் பேச்சு மட்டும் இல்ல, கவர்மெண்ட் சைட்ல இருந்து கூட்டுறவு வங்கிகள்ல நிலுவையில இருக்கிற நகைக்கடன் பட்டியலை இப்பவே ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாம். அப்ப பாத்துக்கோங்க, இது வெறும் ஐடியா லெவல்ல இல்ல, வேலைகள் ஆரம்பிச்சிருச்சுன்னே சொல்லலாம்.
இந்த நகைக்கடன் தள்ளுபடி அறிவிப்பு மட்டும் தனியா வரல. சமீபத்துல முதலமைச்சர் அறிவிச்ச மகளிர் உரிமைத் தொகை, பொங்கல் பரிசு மூவாயிரம் ரூபாய்னு அந்த வரிசையில தான் இதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு பெரிய கேள்விதான் வருது. அந்த தள்ளுபடி தேர்தலுக்கு முன்னாடியே ஒரு சர்ப்ரைஸ் அரசாணையா வருமா, இல்ல தேர்தல் அறிக்கையில ஒரு ஹெட்லைன் வாக்குறுதியா வருமா? அந்த டைமிங்ல தான் மொத்த அரசியல் கணக்கும் அடங்கியிருக்கு. வாக்காளர்கள் எதை எப்போ எதிர்பார்க்கறதுன்னு ஒரு பெரிய யோசனையில இருக்காங்க.